வணக்கம். அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்க செய்திகள். மதுரை மாவட்டம் திருமங்கலம் மற்றும் கள்ளிக்குடி தாலுகா பகுதியில் நடைபெற்ற விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் கலந்து கொண்டார் அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கத்தின் மாநில தலைவர் திரு ஆபேல் மூர்த்தி. திருமங்கலம் விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் கலந்து கொண்ட அவர், தோட்டக்கலைத்துறை அதிகாரிகள் அவர்கள் பரிந்துரைக்கும் கடைகளில் மட்டுமே பவர் ட்ரில்லர் இயந்திரங்களை வாங்க வேண்டும் என்று விவசாயிகளை வலியுறுத்துவதாக திருமங்கலம் தாசில்தார் சுரேஷ் பெட்ரிக்கிடம் கோரிக்கை மனு அளித்தார். இதனைத் தொடர்ந்து கள்ளிக்குடி தாலுகா விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் கலந்து கொண்ட அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கத்தின் மாநில தலைவர் திரு ஆபேல் மூர்த்தி, கள்ளிக்குடி விவசாயிகளுக்கு களத்துமேடு கட்டித்தர வேண்டும் என்றும், கள்ளிக்குடி பிடிஓ பொதுமக்களின் பட்டா நிலங்களில் நூறு நாள் வேலை திட்ட பணியாளர்களை வைத்து மிகப்பெரிய ஊழலில் ஈடுபடுவதை கண்டித்தும் கள்ளிக்குடி வருவாய் வட்டாட்சியர் சிவக்குமாரிடம் கோரிக்கை மனு அளித்தார். கள்ளிக்குடி விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் அவர் பேசிய நேரடி காட்சிகளை பார்க்கலாம்.
எல்லாருக்கும் காலை வணக்கம். அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கத்திலிருந்து தாசில்தார் அவருக்கும் இங்க வந்திருக்க அரசு அதிகாரி அனைவருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக்கிறேன். ஒவ்வொரு கிரீவன்ஸ்க்கும் சார் வந்து எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு நம்ம மனு கொடுக்குறோமோ கொடுக்குறோம் இங்க கொடுக்குறோமோ சார் கரெக்டா கொடுத்து நான் இங்க அனுப்பியிருக்கேன் அப்படின்னு சார் என்ன செய்யறாங்க, கரெக்டா கொடுத்து எங்களுக்கு பதில் கரெக்டா கொடுக்குறாரு. நன்றி. அந்த டிபார்ட்மெண்ட் கொடுத்துறாரு, ஆனா அந்த டிபார்ட்மெண்ட் எங்களுக்கு பதில் தர மாட்டேங்குது. சார் சரியா வேலை செய்யறார். கள்ளிக்குடி தாசில்தார் அவர்கள் சரியாக அனுப்பி அவன் அந்த அந்த டிபார்ட்மெண்ட் அனுப்பினேன்னு கொடுத்துறாரு. என்கிட்ட வந்து கொத்தா அப்படி கொடுத்துருவார், சார் இந்தாங்க சார் அப்படின்னு கொடுத்துருவாரு. ஆனா அந்த துறையை சார்ந்தவர்கள் அதிகாரிகள் எங்களுக்கு என்ன செய்யறதில்லை, அந்த மனுக்கு பதில் கொடுக்கறதே இல்லை. சார் நீங்க தெரிஞ்சுக்கங்க சார், உங்களை ஒன்றும் சொல்லல சார் நாங்க. ரைட். இன்னொரு காரியம் சொல்ல விரும்புறேன். இங்க பாருங்க, ஒரு பெரிய ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். இந்த கள்ளிக்குடியில வீடியோ மொத்தம் மூணு வீடியோ இருக்காங்க, ரெண்டு ரெண்டு வீடியோ இருக்காங்க. ஆனா இந்த அரசுப்பட்டியிலிருந்து அந்த டி வளையங்குளம் அந்த அந்த ஏரியா வரைய போனா அந்த ஏரியா வரைய போனா இந்த வீடியோக்கள் இந்த விவசாயிகளை பாக்குறாங்களா, ஒழுங்கா பாக்குறாங்களா? பாக்கல. என்ன பாக்கலைன்னா, நீங்க மாதிரி ரோட்ல போய் பாருங்க, அவங்க எள்ளு போட்டாலும் எது போட்டாலும் ரோட்ல தான் என்ன செய்யறாங்க, களத்து மேடு இல்லாம கஷ்டப்படுறாங்க. அதே வீடியோ ஓயாம வண்டி அந்த பக்கம் போயிட்டே இருக்கு. ஆனா அதை பத்தி அக்கறையே வீடியோக்களுக்கு இல்ல. இன்னொன்னு சொல்லுகிறேன், கள்ளிக்குடி பிடிஓ டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஒரு மகா பெரிய ஊழல் நடக்குது. என்ன ஊழல் நடக்குதுன்னா, இந்த நிக்கிறாரு இவரிடம் பட்டா இடம், நூறு நாள் வேலை ஆட்களை கொண்டு போய் இவர் இடத்துக்குள்ள பெரிய ஒரு வாய்க்காலை தோன்றாங்க ஜேசிபி வச்சு. அரசாங்க இடத்துல தோண்டுனா பரவாயில்ல, நூறு நாள் மக்களை வைத்து இந்த வீடியோ அந்த ஏரியால இருக்க எஸ்பி நத்தம் அந்த ஏரியால இருக்கிற அந்த ஆட்கள் என்ன செய்யறாங்க, நூறு நாள் வேலை மக்களை தப்பா பயன்படுத்தி இந்த நூறு நாள் வேலை திட்ட பணத்துல ஊழல் நடக்குது. கள்ளிக்குடி பிடிஓ மூலமா நடக்குது. நாங்க பிடிஓட்ட சொன்னோம், சார் பட்டா லேண்டு வயல், இதுல எப்படி பெரிய வாய்க்கால நீங்க தோன்றீங்க, எப்படி இவ்வளவு பெரிய வாய்க்கால தோன்றீங்க அப்படின்னு கேட்டா, ஓ ஓகேடமா அப்படின்னு கேட்கிறார். அப்ப ஒரு வீடியோ ஒரு நூறு நாள் வேலை பாக்குறாங்கன்னா அந்த அதிகாரிகள் அது பட்டா லேண்டா இல்ல புறம்போக்கா அப்படின்னு பார்த்து தானே தோண்டணும். அது சின்ன வாய்க்காலங்க, இங்க இருந்து நெட்டு தோண்டிருக்காங்க. இப்ப அதை நாங்க இவங்க பணம் செலவழிச்சு அதை மூடிருக்காங்க. அந்த வீடியோ என்ன செய்ய கண்டுக்கவே இல்ல. அப்ப என்ன செய்யறாங்க, ஏதாவது செஞ்சு நூறு நாள் வேலையில காசு எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிதான் கள்ளிக்குடி வீடியோ மேல அநேக கம்ப்ளைண்ட் உண்டாகிட்டு இருக்கு. ரைட். இப்ப தாசில்தார் அவர்கள் ஒரு லெட்டர் கொடுத்தாங்க. இப்ப கள்ளிக்குடியில பாருங்க, இந்த கிராமங்கள்ல யாரு வீடு கட்டினாலும், இந்த கள்ளிக்குடி தாலுகால யாரு வீடு கட்டினாலும் அவ்வளவு சுலபமாக வீடு கட்டுறதுக்கு பிளான் அப்ரூவல் வாங்க முடியவில்லை. முதல்வர் சொல்றாரு அப்ளை பண்ணுங்க உடனே வாங்கலன்னு சொல்லி. ஆனால் இவர்கள் என்ன செய்யறாங்க, தப்பா வீடியோக்கள் விவசாயிகளை அலக்களிக்கிறாங்க. அதுக்கு ஒரு பெரிய சான்று நான் இங்க வச்சிருக்கேன். இந்த இருக்கு, ஒருத்தர் கல்வி எஸ்பி நேரத்தில் வீடு கட்டுறாரு, கடை கட்டுறாரு. அவர் இடத்துல பட்ட இடத்துல கட்டுறாரு. அவர் இடத்த ஒட்டி பஸ் ரூட் போகுது. அவர் இடத்துலதான் அந்த பஸ் ரூட் என்ன செய்யுது போகுது. அப்ப வீடியோ என்ன கேட்கிறாரு, நீங்க போய் விஓ தாசில்தார்ட்ட உங்க இடத்துலதான் அந்த பஸ் போகுது அப்படின்னு சொல்லி சர்வே பண்ணி வாங்கிட்டு வாங்கன்னு சொல்றாரு. நாங்களும் சர்வேருக்கு பணம் கட்டி தாசில்தார் பணம் கொடுத்துட்டாரு. ஆமா உங்க இடத்துலதான் பஸ் போகுது, அரசாங்கம் உங்களுக்கு எதுவுமே, எங்களுக்கு அரசாங்கம் பணம் கட்டுற அந்த இடத்துக்கு. ஆனா வீடியோ என்ன சொல்றாரு, இன்னைக்கு நாங்க கள்ளிக்குடி தாலுகாவுல விவசாயிகள் குறை தீர்க்கும் கூட்டத்துக்கு எங்க அப்துல் கலாம் விவசாய சங்கம் எல்லாருமே என்ன செஞ்சிருக்கோம், வந்திருக்கோம். இங்க என்னன்னா, இன்னைக்கு விவசாயிகள் வந்து எது கிளியரன்ஸ் கொடுக்கணும்ன்றாங்க பயிர்க்கடன் வாங்குறதுக்கு. அந்த கூ- கூட்டுறவு சொசைட்டி பேங்க்ல ஒரு பெரிய புத்திசாலி, அதாவது கூட்டுறவுடைய மேலாளர் சென்னையில இருக்கிறவர், இப்பதான் ரிசர்வ் வந்து போட்டு வாபஸ் வாங்கியிருக்கு. அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு, நீங்க கிளியரன்ஸ் கொடுத்தா, கிளியரன்ஸ் உங்களுக்கு சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தா தான் விவசாயிகள் கொடுக்க முடியும்னு சொல்றாரு. ஐயா, உங்களை பார்த்து நான் போடுற இந்த கூட்டுறவு மேலாளர் மெட்ராஸ் இருந்து போட்டீங்க உத்தரவு, நீங்களா என்ன செய்யணும் தெரியுமா? இந்த மல்லியா ஓடி போனானே லண்டன்ல, அந்த மாதிரி ஆளுகளை சிபில் ஸ்கோர்ல இல்ல, நல்லா லோன் கொடுக்குறீங்க, பெரிய பெரிய ஆளுகளை கொடுக்குறீங்க. நாங்களும் விவசாயிக, நீங்க நாங்க விவசாயி என்ன செய்யறோம், எங்களுக்கு இந்த தமிழக அரசு சொல்லுச்சு. என்ன சொல்லுச்சு? நீங்க வே- நீங்க விவசாயம் பண்ற விளை பொருளுக்கு நான் விலை நிர்ணயம் நாங்க பண்ணுவோம்னு சொன்னீங்க. நீங்க விலை நிர்ணயம் பண்ணா தானங்க நாங்க பிரச்சனை இல்லாம லோனை கட்ட முடியும். நீங்க என்ன செய்றீங்க? விவசாயிகளுக்கு விலை நிர்- விளை பொருளுக்கு விலை நிர்ணயமே பண்ணல. ஏத்த இறக்கம் இருக்கதான் செய்யும். அதுக்கு சிபில் ஸ்கோர் கொண்டு வா, அப்பதான் உனக்கு லோன் கொடுப்பேன்னு சொன்னா, தயவுசெய்து ஸ்டாலின் அவர்களே, உங்க பேரை கெடுக்கிறதுக்காக, இந்த அரசு பேச்சை கெடுக்கிறதுக்காக அந்த கூட்டுறவு மேலாளர் த- தமிழ்நாட்டு அந்த மேலாளரை நாங்கள் வன்மையாக நாங்க கண்டிக்கிறோம். உடனடியாக அதை வாபஸ் வாங்குங்க. எங்க விவசாயிகள் எல்லோரும் உடனடியாக அவங்க எந்த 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 நிபந்தனைகள் இல்லாம அவங்க அந்த லோன் வாங்கணும். அதுக்கு உதவி செய்யுங்க. இங்க கள்ளிக்குடியில பாத்தீங்கன்னா பிடிஓ இங்க என்ன செய்யறாங்கன்னா, ஒரு பெரிய ஊழலே இங்க நடந்து கொண்டிருக்கு. யார் வீடு கட்டினாலும் அவங்களுக்கு பிளான் அப்ரூவல் வாங்க முடியல, பணம் கொடுத்தா தான் வாங்க முடியும்னு விவசாயிகள்லாம் கவலைப்படுறாங்க. இங்க பாருங்க, எத்தனை பேர் ஏழைகள் இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் பட்டா கொடுங்க. யார் யாருக்கோ பட்டா போகுது. இவங்கெல்லாம் பாருங்க, எந்த கட்சி, நாங்க அப்துல் கலாம் இயக்கம் அரசியல் சார்பற்றது. தயவுசெய்து இவங்களுக்கு பட்டா அப்ளிகேஷன் கொடுத்துருக்கோம். தாசில்தார் அவர் பரிசீலனை பண்றேன்னு சொல்லியிருக்காரு. அதனால அஹ், நில க- கள்ளிக்குடி தாசில்தார் சிவகுமார் அவர்களுக்கும் இன்னைக்கு வந்த எல்லா அதிகாரிகளுக்கும் நாங்கள் அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இத்துடன் இந்த செய்தி தொகுப்பு நிறைவடைந்தது. இணைந்திருங்கள் அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்க செய்திகளுடன். நன்றி, வணக்கம்.